எண்பதுக்கு மேற்பட்ட பட்டங்கள், பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட பரிசுகள்,
ஒரு
பட்டுவர். ஆமாம், இரண்டாக பிளந்து
மூன்று தங்க பதக்கங்கள். துறையினுடைய பட்ட திருவிழா.
வழங்கியிருக்கின்றார்கள்.
ஓட்டம் அமைத்துக் கொடுக்க
எண்பதுக்கு மேற்பட்ட பட்டங்கள், பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட பரிசுகள், மூன்று தங்க பதக்கங்கள், இப்படி பல்வேறுபட்ட சிறப்புகளோடு வல்வெட்டித்துறையினுடைய பட்ட திருவிழா இன்னும் சொற்ப வழியில் ஆரம்பமாக இருக்கிறது. முதலாவது காணொலி பார்த்திருப்பீங்க. இந்த பட்டங்கள் தொடர்பிலான அந்த விவரங்கள் எல்லாம் இப்போ பட்டங்கள் ஒவ்வொன்றாக இந்த மைதானத்தில் கொண்டு ஏற்றப்பட போகுது, எப்படி இருக்க போகுது அப்படின்றத வந்து இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போறீங்க.
இப்பொழுது ஏற்றப்பட இருக்கின்றது.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பட்டத்திருவிழாவினுடைய முதலாவது பட்டம் ஏற்றதுக்காக கொண்டு வரப்படுது.
அந்த பட்டத்தினுடைய
இந்த நேரத்தில் வந்து அகல் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் போக போக இன்னுமே சூடு பிடிக்கும்.
பட்ட வல்லுநர் இப்பொழுது அந்த பட்டத்தை ஏற்றுவதற்காக அழைக்கப்பட்டிருக்கின்றார்.
நிறைய விஷயங்களை அதில் சொல்லியிருந்துச்சு, நம்ம பட்டம் இது செய்யும் அது செய்யும் அதெல்லாம் செய்தான்னு சொல்லி நாங்கள் பார்க்கலாம். விருந்தினர்கள் அழைத்து வரப்பட்டதை தொடர்ந்து இந்த போட்டிகள் ஆரம்பமாக இருக்குது.
நடுவர்கள் அங்கே காத்திருக்கின்றார்கள்.
தொடர்ந்து மிச்ச பட்டமும் வந்து கொண்டே இருக்கும். இந்த முறை போட்டியில் நிறைய புதிய புதிய விஷயங்கள், நடைமுறைகள்லாம் வரும் என்று சொல்லியிருந்தார்கள். தொழில்நுட்பத்துக்கு தான் அதிக புள்ளிகள் கொடுக்கப்பட்டிருந்தது. நேர கட்டுப்பாடு கூட விதிக்கப்பட்டிருந்தது. அதை காட்சிப்படுத்துறதுக்கான அந்த விஷயம் எல்லாமே இதில் இருக்குது. குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே அவர்கள் இந்த பட்டத்தை ஏற்றி முடித்தாக வேண்டும்.
இலக்கம் ஒன்றை உடைய
அதை அங்கே கொண்டு போய் நடுவர்கள் நேரே இருக்கிறார்கள்.
உரிமையாளர் இப்பொழுது அந்த பட்டத்தினை வான் பரப்பிலே
முதலாவது பட்டம் இப்பொழுது வானத்திலே பறக்கின்றது.
இந்த வருடத்துக்குரிய முதலாவது பட்டம் வெற்றிகரமாக வானிலேறி இயங்கு நிலையில் இருக்கிறது. அதை விட வழமையான போட்டியை விட நான் சொன்ன மாதிரி தான் இந்த இந்த வருட போட்டிகளில் வந்து தொழில்நுட்பத்துக்கு தான் அதிக புள்ளிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது.
இந்த கூகுள் நிறுவனத்தினுடைய இன்றைய தினம் இங்கே கூகுள் மேப் காம் என்று வான்வெளியில்
பட்டத்தை இங்கே போட்டிக்காக கொண்டு வந்திருக்கின்றார்.
இரண்டாவது பட்டம் ஐபோன் ஏற்றுறதை கொண்டு போகிற அதே நேரத்தில் வந்து மூன்றாவது பட்டம் இங்கே கொண்டு வரப்படுகிறது.
அந்த பட்டம் இப்பொழுது வான் பரப்பிலே பறக்க இருக்கின்றது. தொடர்ந்து மைதானத்துக்கு கொண்டு வார
முச்சக்கர வண்டி அடுத்து வானிலை பறக்க போகிறது ஐந்தாவது போட்டியாளராக.
நிகழ்வுகளுக்கு அனுசரணை வழங்கியிருக்கின்றார்கள். நிகழ்வுகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு
பறக்க விடப்பட்டிருக்கின்றது. முப்பரிமாண
நான் முதல் காணொலியில் சொல்லியிருப்பேன், நிறைய சின்ன பையங்கள் இந்த முறை பட்டம் ஏற்றுறதுக்கு ஆர்வப்படுறாங்கன்னு சொல்லி.
உடைய நட்சத்திர கூம்பு என்ற பெயரை தாங்கிய பட்டம் இதோ
நட்சத்திர கூம்பு இப்போது வானிலை இருக்கிறது.
வானத்தில் பறக்க விடப்பட்டிருக்கின்றது. அந்த நட்சத்திர கூம்பு பட்டத்திலிருந்து மலர் தூவுகின்ற செயற்பாடு இடம்பெற்றது. அந்த பட்டத்தை ஏற்று பட்டம் அந்த பட்ட வல்லுநர் அழைக்கப்படுகின்றார். ஏர் டெலிவரி சர்வீஸ் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அந்த பட்ட வல்லுநர் தெரிவித்திருக்கின்றார். எனவே அந்த பட்டத்திற்கு அவர் ஏர் டெலிவரி சர்வீஸ் என்று நாமம் சூட்டியிருக்கின்றார். போக்குவரத்து பிரச்சனைகளை தவிர்த்துக் கொள்வதற்காக இந்த புதிய முறையிலே ஏர் டெலிவரி சர்வீஸ் என்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த பட்டம் இதோ வானத்திலே பறந்து கொண்டிருக்கின்றது. எதிர்காலத்தில் எங்களுடைய இந்த சேவையின் ஊடாக விநியோகிக்க முடியும் என்கின்ற செய்தி இந்த பட்டத்தின் மூலம் தெரிவிக்கப்படுகிறது.
வானில முச்சக்கர வண்டி ஒன்று பறக்க போகிறது இன்னும் கொஞ்ச நேரத்தில். இந்த முச்சக்கர வண்டி வானிலே பறக்கிறது.
காலத்திலே சேர் ஆட்டோ இலக்கம் ஐந்து,
இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போட்டி நிகழ்வுகளுக்கும்
இலக்கம் ஏழு. ஆமாம், அங்கே உணவு வழங்கப்படுகின்றது, டெலிவரி செய்யப்படுகின்றது. ஏர் டெலிவரி சர்வீஸ் உண்மையில் அந்த பெயருக்குரிய அந்த
அன்றும் இன்றும் என்றும் ஒலிபரப்பு துறையில் தமக்கென ஒரு தனி இடத்தை வகித்துக் கொண்டிருப்பவர்கள்
குதிரை வண்டியில் நினைக்கிறேன். முன்னுக்கு குதிரை போன்ற அமைப்பும் வண்டியிலும் சேர்ந்து இப்போது வானத்தில் பறக்க இருக்குது.
சர்வீஸ் சர்வீஸ் கும்மந்தரை வல்வெட்டி.
வான் வெளியில் நடைபெறும் மாட்டு வண்டி சவாரி போட்டி.
இன்று வான்வெளியில் நடைபெற்றால் எப்படி இருக்கும் என்று அந்த கலைஞர் இந்த பட்டத்தை அமைத்திருக்கின்றார். அங்கே மாட்டினுடைய கால் அசைவது போன்று அங்கே தோற்றம் அளிக்கிறது. நிகழ்வுகளுக்கு
ஒளி அறிவுகாய் வல்வெட்டித்துறை தமிழ் ஒளி வீச்சு.
இணை அனுசரணை
அடுத்த பட்டங்கள் தொடர்ந்து ஏற்றப்பட போது பதினஞ்சாம் இலக்கத்துக்குரிய பட்டம்.
வினோத மனிதன். ஆனால் வானில் பறந்து கொண்டிருக்கும் போது அது இன்னும் ஒரு வடிவமாக காட்சி அளிக்கும் என்று பட்ட வல்லுநர் இங்கே தெரிவித்திருக்கின்றார். பார்ப்போம். வினோத மனிதன் அங்கே பட்டமாக பறந்து கொண்டிருக்கின்றான். பட்ட வல்லுநருடைய கருத்தின் அடிப்படையில் இந்த பட்டமானது வானில் பறக்க விடப்படும் போது ஒரு வடிவமாக இருந்திருக்கும். வானில் பறந்து கொண்டிருக்கும் போது இன்னும் ஒரு வடிவமாக காட்சி அளிக்கும் என்று இங்கே தெரிவித்திருக்கின்றார். எல்லோரும் அண்ணார்ந்து பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த பட்டத்தின் வடிவத்தில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுகின்றதா என்று அவதானித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது பட்டம் காற்றிலே பறந்து கொண்டிருக்கிறது.
அந்த வினோதமான மனிதன் எவ்வாறான கோலத்தை காட்டப் போகின்றான் என்று அவதானித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அங்கே அவர் குறிப்பிட்டது போன்று அந்த மாற்றம் அங்கே நிகழ்ந்திருக்கின்றது. ஆரம்பத்திலே அது ஏற்றப்படுகின்ற பொழுது ஒரு வடிவமாக இருந்திருக்கின்றது. தற்போது அந்த வினோத மனிதன் வித்தியாசமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றான். வானிலே செய்து காட்டியிருக்கின்றார்.
அப்போது நாங்கள் பார்க்குற இந்த சனத்தை விட இப்போ பாருங்கள் எந்த அளவு பெரிய கூட்டம் ஒன்று இந்த இடத்துக்கு வந்திருக்குன்னு சொல்லி திரும்புகிற திசை எங்குமே பெரிய ஒரு சனக்கூட்டம் தான் இப்போதைக்கு இங்கே இருக்குது.
ஆமாம், இலக்கம் பதினைந்து, வினோத மனிதன் வானத்திலே
இது வந்து மிக வித்தியாசமான பட்டம். முன்னுக்கு வந்து ஒரு எடுப்பது, இதில் வந்து சலங்கை இருக்குது. இப்படியான நிறைய இசைக்கருவிகள் எல்லாமே சேர்த்து அதில் சத்தம் உங்களுக்கு கேட்க நினைக்கிறேன், டக் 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 டக்குன்னு சொல்லி அது வந்து முன்பக்கமாக அந்த காற்றுக்கு ஏற்ற மாதிரி அது ஒலி எழுப்பி கொண்டு இருக்கிற இந்த இசையை ஒரு குடும்பமாக சேர்ந்து ஏற்று நினைக்கிறேன். பெண்கள் எல்லாருமே சேர்ந்து
பட்டத்தை இப்பொழுது பட்ட வல்லுநர் ஏற்றிக் கொண்டிருக்கின்றார். ஆமாம், காற்றிலே காற்றின் உதவியுடன் ரம்செட்
உண்மையில் பாராட்டு தெரிவிக்கணும். ஒரு பெண் இந்த பட்டத்தை எழுதியிருக்கிறாங்க.
இசைத்துக் கொண்டிருப்பதை அங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. வான்வெளியிலே சத்தத்துடன் அந்த ரம்செட் இசைக்கப்படுகின்றது. இந்த பட்ட வல்லுநர் அங்கே தனது பட்டத்திலே இந்த சிந்தனை ஓட்டத்தை அங்கே பறக்க விட்டிருக்கின்றார்.
என்பதனை உடைய பட்டம் இப்பொழுது பறக்க விடப்பட இருக்கின்றது. பட்ட வல்லுநர் அந்த பட்டத்தை ஏற்றுவதற்காக இப்பொழுது தயார் நிலையில் காணப்படுகின்றார். வண்ணத்து பூச்சியின் வாழ்க்கை வட்டம். விஞ்ஞான பாடத்திலே இந்த வண்ணத்து பூச்சியின் வாழ்க்கை வட்டம் பற்றி கற்பித்திருக்கின்றோம், கற்றிருக்கின்றோம்.
இந்த இதுக்குள்ள பாருங்க எவ்வளோ விதமான வேலைப்பாடுகள் இருக்குன்னு சொல்லி மிகவும் பெரிய ஒரு வித்தியாசமான வடிவமாக வானில் போய் மாற்றமடையும்.
அந்த வாழ்க்கை வட்டத்தை இப்பொழுது பட்டமாக ஆரம்பத்திலே இருக்கிறது.
மயிர் கொட்டி அந்த பருவத்தை தொடர்ந்து உங்களுக்கு தெரியும் வண்ணத்தி பூச்சியினுடைய அடுத்த பருவம் கூட்டுப்புழு. அதனைத் தொடர்ந்து அது நிறை உடலி வண்ணத்து பூச்சியாக மாற்றமடையும். இந்த செயற்பாடுகள் இப்பொழுது வானத்திலே, ஆகவே அதனை கவனத்தில் கொள்ளுங்கள். இங்கே வண்ணத்து பூச்சியினுடைய வாழ்க்கை வட்டம், அந்த பட்டம் இப்பொழுது வானிலே பறக்கின்றது. ஆரம்பத்திலே பத்தடி நீளமான மயிர்கொட்டியாக வானிலே பறந்து அது கூட்டுப்புழுவாக மாறும் என்றும், இறுதியாக வண்ணத்து பூச்சியாக நிறை உடலியாக கூட்டுக்குள் இருந்து வெளிவந்து பதினெட்டு அடி நீளமுடைய வண்ணத்தி பூச்சியாக மாறும் என்று பட்ட வல்லுநர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
இருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட அந்த ஆசனத்தை வழங்கி உதவுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஒரு விழிப்புணர்வு பட்டமாகத்தான் இது இருக்குது. படகுல வந்து ஆஸ்திரேலியாவுக்கு ஆட்கடத்தலுக்கு செல்ல வேண்டாம் என்ற தகவல் குறிப்பிடப்பட்டு இப்போது வானிலை பறக்கிறது.
இலக்கம் இருபது பட்டம் வானிலே பறந்து கொண்டிருக்கின்றது. ஆஸ்திரேலியாவுக்கு படகில் செல்ல வேண்டாம் என்ற விழிப்புணர்வு பட்டம் அங்கே பறந்து கொண்டிருக்கின்றது. இலங்கையிலிருந்து சட்ட ரீதியற்ற முறையில் படகில் செல்கின்ற போது நடுக்கடலில் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகி படகு கடலில் மூழ்கின்றது. பார்வையாளர்கள் ஒரு முறை கரகோஷம் செய்து இந்த பட்ட வல்லுநரை நாங்கள் உற்சாகப்படுத்துவோம். அனைவரும் கர
இதுக்கு முதல் காணொளி பார்த்தாக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பட்டத்தில் அவங்க சொல்லக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் சொன்னதெல்லாம் நடக்குதா அப்படின்னு சொல்லி.
வண்ண வடிவமான அந்த ரத்தின கல் இங்கே சிப்பி போல இரண்டாக பிளக்க அதில் இருந்து பன்னிரண்டு ரத்தின கற்கள் வானில் சிதறுண்டு மிளிரும் வண்ணம் இந்த பட்டம் அமைக்கப்பட்டுள்ளது. ஒரு பட்டம் இரண்டாகவும் இரு பட்டம் பதினான்காகவும் வானில் பிரிந்து ஒட்டுமொத்தமாக பதினான்கு பட்டங்களும் வெறுமனே இரு நூலில் பறக்கும் வல்லமை இங்கே காணப்பட இருக்கின்றது. இந்த ரத்தின கற்களும் வானில் தன்னிச்சையாக பறக்கும் வகையில் இந்த பட்டம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஆமாம், ரத்தினக்கல் இரண்டாக பிளக்க இருக்கின்றது. பார்ப்போம். அது இரண்டாக பிளந்து ரத்தின கற்கள் சிதற இருக்கின்றன. பட்ட வல்லுநர், ஆமாம், இரண்டாக பிளந்து அதிலிருந்து ரத்தினங்கள் சிதறுண்டு காணப்படுகின்றன. அங்கே ஒரு பட்டம் இரண்டு பட்டமாக மாறி இருக்கின்றது. அந்த பட்ட வல்லுநர் குறிப்பிட்டது போன்று இரண்டு பட்டங்கள் பதினான்கு பட்டங்களாக மாறியிருக்க வேண்டும். எண்ணி பார்க்கின்றோம். பதினான்கு பட்டங்கள் பறக்கின்றனவா? இன்னும் சில பட்டங்கள் அங்கே ரத்தினங்கள் பறக்க இருக்கின்றன. ஆனால் ஒன்று ஒன்றாக அந்த ரத்தின கற்கள் பட்டங்களாக பறக்கின்றன. அந்த பட்ட வல்லுநர் குறிப்பிட்டது போன்று அவருடைய இந்த நுட்பம் சிறப்பாக காண்பிக்கப்படுகின்றது. அங்கே பதினான்கு பட்டங்களும் ஒரு பட்டம் இன்னும் பறக்க இருக்கின்றது. பதினான்கு பட்டங்கள் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். உண்மையில் அவர் குறிப்பிட்ட அந்த எண்ணிக்கை இன்னும் ஒரு பட்டம் பறக்க இருக்கிறது, சரியாகத்தான் இருக்கின்றது. பட்ட வல்லுநர் மிகச் சிறப்பாக அற்புதமாக இந்த பட்டத்தை வானத்திலே பறக்க விட்டிருக்கின்றார்.
பார்க்கின்ற எங்களுக்கு அழகாக தென்படுகின்றது. ஆனால் பட்டம் ஏற்றுகின்றவர் கடலுக்குள்ளே தண்ணீருள்ளே போராடி கொண்டிருக்கின்றார். அற்புதமான நிகழ்வு. வானத்திலே ரத்தினங்கள் மிளிர்கின்றன. அந்த பட்டத்தை உருவாக்கிய அந்த வல்லுநர் தண்ணீருள்ளே போராடி கொண்டிருக்கின்றார். கிடந்த பட்டம் மீண்டும் அங்கே ஏறி இருக்கின்றது. அவருடைய அந்த கலை திறன் இந்த பட்டத்திலே காண்பிக்கப்பட்டிருக்கின்றது. இலக்கம் இருபத்தி நான்கு.
இருந்தது.
அந்த விண்ணில் சிதறிய ரத்தினங்கள் என்ற பெயர் சொல்லுகின்ற பி டூ விமானம் பட்ட கலைஞர் அந்த விமானத்திற்கு பெயர் சூட்டியிருக்கின்றார். பி டூ விமானம் வல்வெட்டித்துறையில் உள்ள அணு ஆயுத நிலையத்தை தாக்க வந்த பி டூ விமானம். இதன் செயற்பாடுகள் மனித முயற்சியின்றி காற்றின் மூலமாக பி டூ விமானத்திலிருந்து இரண்டு குண்டுகள் அணு ஆயுத நிலையத்தை தாக்கும் என்பதை பட்ட கலைஞர் இங்கே அறிய தந்திருக்கின்றார். இந்த அவருடைய இந்த கற்பனையான அந்த சிந்தனைக்கு பட்டத்தின் மூலம் அவர் வடிவம் கொடுத்திருக்கின்றார். இலக்கம் இருபத்தி ஐந்து பி டூ விமானம்.
மின்கலத்தின் அடிப்படையை வைத்து வான வேடிக்கைகளும் மின் குமிழ்களை ஒளிரச் செய்கின்ற அந்த நிகழ்வும் இப்பொழுது இடம்பெறுகின்றது. இலக்கம் இருபத்தி ஏழு, பறக்கும் மின் தட்டு.
முதலாம் பரிசை பெற்றுக் கொள்கின்ற பட்ட வல்லுநருக்கு எட்டு கிராம் தங்கச் சங்கிலி, ஒரு பவுன் தங்கச் சங்கிலி பரிசாக வழங்கப்பட இருக்கின்றது. அவர்கள் மதுர சுந்தரம் தவமணி புவனம் ஞாபகார்த்தமாக இந்த பரிசினை அன்பளிப்பு செய்திருக்கின்றார் திரு என் ஸ்ரீதரன் அவர்கள்.